அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மினிஸ்டர் வந்துட்டு எலான் மஸ்க்கு, இது வந்துட்டு இந்தியாவில் ஓட்டர் டர்ன் அவுட்டை அதிகரிக்கிறதுக்காக நம்ம கொடுத்தது இருபத்தோரு பில்லியன் அப்படின்றாரு. இதை வந்துட்டு ஆட்சிக்கு யார் வரணுன்றதை தீர்மானிக்கிறதுக்காக அமெரிக்கா பண்ண உதவி, அதாவது பிடன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண உதவி அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்றாரு. இதுதான் வந்துட்டு இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஷாக் ஆச்சு. இந்த நாட்டுல ஜனநாயகத்தை மேம்படுத்த, அந்த ஜனநாயக பாதையில மக்களை கொண்டு வர்றதுக்கு இது கூடவா நம்ம வந்துட்டு ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்ட் எக்ஸ்டர்னல் சப்போர்ட் நம்மளுக்கு தேவை, எய்டு தேவை. சிரிப்பா இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் ஏன் இதெல்லாம் மறைக்கணும்? வாக்குச்சீட்டு முறையில தான் நீங்க வந்துட்டு ஒரு fair and free and fair எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியும், இதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றாரு ட்ரம்ப். மோடியை வச்சுக்கிட்டே சொல்றாரு. ஆனா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அப்படியே அதை மறைச்சிட்டாங்க. மோடியினுடைய அமெரிக்கா பயணமே ஒரு ஃபெயிலியர் அப்படின்றதே அவங்க சொல்லல. நீங்க ஒரு பாகிஸ்தானை போயிட்டு அது ஒரு பிரதர் ஸ்டேட், அது ஏதாவது தோற்கடிச்சதை நீங்க என்ன கொண்டாடுறீங்க? இருபத்தி மூணுல நம்ம ஜெயிச்சது மாதிரிலாம் கிடையாது இது, அது வேற. ஃபைனல் ஜெயிக்கும் போது அப்பா நீ கொண்டாடு, நான் வேணாம் இல்லை. பாகிஸ்தானை தோற்கடிச்சது ஒரு கொண்டாட்டமா? ஒரு உளவியலையே, உங்களுடைய உளவியலையே சிறுமைப்படுத்தி அரசியலுக்கு சாதகமா கொண்டு போற ஒரு சூழ்ச்சி இது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ட்ரம்ப் பதவியேற்றதுல இருந்து நாள்தோறும் ஒரு சர்ச்சை, ஏதாவது ஒரு சச்சரவு அப்படிங்கிறதுல தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்காரு. உலக நாடுகள்ல ஒவ்வொரு வகையில ஒவ்வொரு நாட்டையும் சீண்டிக்கிட்டு இருக்கவர். இந்தியாவுக்குள்ள முதல்ல அந்த டாக்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாரு. டாக்ஸை தொடர்ந்து வந்து யுஎஸ்ஐடி ஃபண்ட்ஸ் டாஜில் மஸ்கை கொண்டு வந்து உட்கார வச்சதுல இருந்தே ஒரு ஏழரை கூட்டினாரு. இப்போ வந்து அந்த ஃபண்ட்ஸ் வந்து இந்தியாவில் வந்து எலெக்ஷனுக்கு செலவு பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் அது பங்களாதேஷ்க்கு மாற்றி இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல பிஜேபி வந்து காங்கிரஸ் மேல குற்றச்சாட்டு, இல்லை இல்லை நாங்கள் காசை வாங்கவே இல்லை அப்படின்னு இப்போ பாஜக மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் அங்கிட்ட ஒரு ஸ்டண்ட்டு, இங்க பக்கம் பிஜேபி ஒரு ஸ்டண்ட்டு. என்ன ஆசை நடக்குது? அந்த ஃபண்ட்ஸ் கொடுத்தாங்களா இல்லையா? யாருக்கு கொடுத்தாங்க?
இல்லை, பொதுவாக அந்த United States Agency for International Development அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நுணுக்கமாக சில சில திட்டங்களை வந்துட்டு நிறைவேற்றணும், ஒரு நாட்டினுடைய மேம்பாட்டில் எங்களுடைய பங்கு இருக்குது அப்படின்றத வந்துட்டு சொல்லணும் அப்படின்றதுனால it is a way of influencing internal external ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இப்போ இப்போ நான் இதை இப்படி சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னம்னா, இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ரெண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு கையெழுத்தான இந்தோ யுஎஸ் பார்ட்னர்ஷிப் டீல், புரியுதுங்களா? அந்த பார்ட்னர்ஷிப் கூட்டாண்மை ஒப்பந்தம் அப்படின்றது தான் உலகத்துல உலக அளவில் இந்தியா போட்ட ஒப்பந்தங்களுடைய மிகப்பெரிய ஒப்பந்தம். அதாவது ஜார்ஜ் புஷ், இந்தாண்ட மன்மோகன் சிங், ரெண்டாயிரத்தி அஞ்சு. அது எப்படி அப்படின்னம்னா, பேசிக்கா இந்த ஏசியாட்டிக் ரீஜன்ல, சவுத் ஏசியன் ரீஜன்ல இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அமெரிக்கா சொல்லிடுது. அதே மாதிரி இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்ல அமெரிக்காவினுடைய டிசிஷன் அப்படியும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு இந்தியா ஒத்துக்குது.
ஸோ அதனுடைய விளைவாக தான் நம்ம ஈரானோட அந்த கேஸ் ப்ராஜெக்டை வந்துட்டு கைவிட்டோம். செவன் பில்லியன் அது ரொம்ப கிட்டத்துல இருந்து நம்ம அந்த கேஸை கொண்டு வந்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு இவ்வளோ வெளியில இருந்துட்டு இவ்வளோ இதை நம்ம இம்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கான ஒரு திட்டம் அது. ஆனால் நீ எப்படி எனக்கு எதிரியா இருக்கிறவனோட ஃப்ரெண்டா ஆவ அப்படின்னு சொன்னதுக்காக இந்தியா அதை ட்ராப் பண்ணுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் ஒரு விடயத்தை சொல்றேன். சபஹார் ஏர்போர்ட்டை இது போர்ட்டை டெவலப் பண்றது விடயமா வந்துட்டு ரொம்ப தாமதமாகி அதுதான் நம்மளுக்கு ரொம்ப நியரஸ்ட். அப்படி பைபாஸ் பண்ணிட்டு கராச்சியை பைபாஸ் பண்ணிட்டு நம்ம இப்படி வரலாம் சீ ரூட்லேயே, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. அது டிஃபென்சிவ்லி ஆல்சோ ரொம்ப நல்லா வந்து இருந்துச்சு. அப்படியான ஒரு வாய்ப்பு இந்தியா நடுவு விட்டுச்சு. இதெல்லாம் எப்படின்னம்னா ஒரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஎன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது, ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டங்கள். அந்த ப்ரோக்ராம் வழியாகவும் நம்மளுக்கு காசு வரும். அதுவும் ஒரு அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸ் தான், வேர்ல்டு பேங்க் இன்ஃப்ளூயன்ஸ் தான். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா U S aid for international development ஸ்பெசிஃபிக்காக உதாரணத்துக்கு இப்போ பிஜேபி கவர்மெண்ட்டு இப்போ என்ன சொல்லுது, வாஷ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம்க்கு வந்து அவங்க கொடுத்தாங்க. வாட்டர் சானிடேஷன் ஹைஜீன் அப்படின்ற அந்த மேம்பாட்டிற்காக அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ சொல்றாங்கன்னா இருபத்தோரு மில்லியன் வந்துட்டு இருபத்தோரு மில்லியன் வந்துட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னம்னா ரொம்ப ஒரு ஆஸ்டனிஷிங்காக இருக்குது, ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் வந்துட்டு இருக்கு. அது ஓராண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு மட்டும் அவங்க கொடுத்தது எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸ். நம்ம இருபத்தோரு மில்லியனை நம்ம சொல்றோம், இரநூறு கோடி. இப்போ இங்க பாருங்க எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதுல கொடுத்தது வந்துட்டு ஏஜென்சி கொடுத்தது வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்துட்டு அவங்க கொடுத்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் ஃபைனான்சிங் மாதிரி தான் அது, சப்போர்ட், கடன் கிடையாது, அப்படியே கொடுக்கறது அப்படின்னு. எய்டு, எய்டுன்றது தானே அந்த மாதிரி. இது எய்டுன்னு கூட சொல்றது ஏஜென்சின்றது எய்டு, ஓகே. அந்த மாதிரி அவங்க வந்துட்டு சர்வதேச அளவிலான அந்த எய்டு கொடுக்குறாங்க. இங்க என்ன அப்படின்னம்னா முதல்ல வந்துட்டு அந்த டாகின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் குளோபல் எஃபி அந்த எஃபிஷியன்சி, ஆமாம் ஆமாம், அந்த அவர் என்ன சொல்றாரு அப்படின்னம்னா அந்த மினிஸ்டர் வந்துட்டு எலான் மஸ்க்கு, இது வந்துட்டு இந்தியாவில் வாட்டர் டர்ன் அவுட்டை அது அதிகரிக்கிறதுக்காக நம்ம கொடுத்தது இருபத்தோரு பில்லியன் அப்படின்றாரு.
கவர்மெண்ட் எஃபிஷியன்சி கவர்மெண்ட் எஃபிஷியன்சி.
இதை வந்துட்டு ஆட்சிக்கு யார் வரணுன்றதை தீர்மானிக்கிறதுக்காக அமெரிக்கா பண்ண உதவி, அதாவது பிடன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண உதவி அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்றாரு. இதுதான் வந்துட்டு இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஷாக் ஆச்சு. உடனே அவங்க காங்கிரஸ் தலையில தூக்கி போட பார்த்தாங்க. இல்ல இல்ல ரீசன்ட் தான் அப்படின்னு சொல்லும் போது காங்கிரஸுக்கு எப்படி அவங்க கொடுக்க முடியும்? இவங்க கவர்மெண்டா இருக்கிறாங்க. இதை வந்துட்டு எலெக்ஷனுக்காகத்தான் வாங்கினாங்க அப்படின்றதுக்கு நான் ஒரு ஆதாரம் சொல்றேன். வாங்கல அப்படின்ட்டு நீங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லுது, வாங்கல அப்படின்ட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் சொல்றாரு. இது எலெக்ஷனுக்காகத்தான் வாங்கினது அப்படின்னு எஸ் ஒய் குரேஷி சொல்றாரு. இதற்கான மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல கையெழுத்திட போது election commission of India is part and parcel of it அப்படின்றாரு. அப்போ எப்படி வருது election commission எப்படி வருது? அப்ப அவங்க கொடுத்துருக்குறாங்க, அது எதுக்காக செலவு பண்ணப்பட்டது பின்னால அப்படின்றது தெரியல.
ஆனா ஒப்பந்தம் போட்டது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, கவனிக்கணும். அதுக்கு பின்னாடி தான் வருது. அப்போ குரேஷி இல்லை. அப்போ அடுத்தடுத்து வரவங்க சொல்லணும், அப்போ யாருக்காக செலவு பண்ணப்பட்டது? ஏன்னா இரநூறு கோடி அப்படின்றது ஒரு சாதாரண அமௌண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை இல்லை இல்லை, இருபத்தொரு மில்லியன் அப்படின்னா எவ்வளோ வருது? டூ பாயிண்ட் ஒன் ஒன் ரெண்டு புள்ளி ஒன்று கோடி டாலரு. அது இரநூறு கோடி சொல்றாங்க, ஓகே what ever, அதை கன் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்பத்தெட்டு ரூபா ஒரு ரூபாய்க்கு டாலர் அது பார்த்து போட்டு போட்டுக்கோங்க. ஸோ அப்படி வரும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த அமௌண்ட் வந்துட்டு not அது எதுக்காக இந்த நாட்டில் ஜனநாயகத்தை மேம்படுத்த, அந்த ஜனநாயக பாதையில் மக்களை கொண்டு வர்றதுக்கு இது கூடவா நம்ம வந்துட்டு ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்ட் எக்ஸ்டர்னல் சப்போர்ட் நம்மளுக்கு தேவை, எய்டு தேவை. சிரிப்பா இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் ஏன் இதெல்லாம் மறைக்கணும்? ஏன் இந்த மாதிரி முதல்ல ஒத்துக்கிறாங்க? அது அதாவது யூஎஸ் ஏஜென்சி ஃபார் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட்னா ஏதாவது அவ எது இதெல்லாம் கொடுக்குறான்னு கேட்டு நம்மளும் வாங்கிக்குவோம் அப்படின்றதே வந்துட்டு எப்படின்னா ஒரு பிச்சைக்காரத்தனமா இருக்குது. உதாரணத்துக்கு வாட்டர் மேனேஜ்மெண்ட், சானிடேஷன், ஹைஜீன், இந்த கேப்பபிலிட்டி நம்மளுக்கு இல்லையா? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பெருசாக டெவலப் பண்ணிட்டீங்க, ஐந்தாவது பெரிய பொருளாதாரம், மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக துவங்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்துட்டு விஸ்வாஸ் அப்படிலாம் சொல்றீங்க. நீங்கள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாறணும். ஒரு வளர்ந்த நாடு பண்ணக்கூடிய காரியம் அது. இந்த மாதிரி சீனா வாங்கியிருக்கானா, ஜப்பான் வாங்கியிருக்கானா, ஜெர்மனி வாங்கியிருக்கானா, பிரான்ஸ் வாங்கியிருக்கானா? அந்த முதல் பத்து நாடுகளில் இருக்கக்கூடிய பட்டியலில் யாராவது வாங்கியிருக்கிறாங்களா? அப்போ இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா பயங்கரமான ஒரு கீழ்நிலை இது. இதுதான் ஷாக்கிங். அதுலேயும் முக்கியமாக என்ன அப்படின்னா தேர்தல், நம்மளுடைய தேர்தல் ஏற்கனவே இவிஎம் மற்றபடி தேர்தல் ஆணையம் செயல்படுற விதம் எல்லாமே வந்துட்டு ஒரு கிளவுட் ஆஃப் சஸ்பிஷனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நிலையில இப்படி ஒன்று நடந்திருக்குது அப்படின்னம்னா யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஓட்டர் டேர்ன் அவுட் எப்படி கா காசு வச்சு பண்ணுவீங்க? அப்போ ஓட்டர் என்ரோல்மெண்ட்டுக்கான காசு அப்போ எப்படி இது செலவு பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லணும்ல. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் போட்டதை ஒருத்தர் கொடுத்துட்டார், எஸ் ஒய் குரேஷி. ஆனால் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எஸ் ஒய் குரேஷினுடைய ஸ்பீச்சை அப்படியே மறைச்சிட்டு தான் இந்த பதிலை சொல்லுது. இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இதே மோடியினுடைய இந்த பயணத்தின் போது அவர் வச்சுக்கிட்டே அவர் சொல்றாரு, இதுல வந்துட்டு ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடையாது இவிஎம்ல. இந்த முறை நான் எல்லா இடத்துலையும் அவுட்ரைட்டா ஜெயிச்சிட்டேன், ஆனாலும் நான் சொல்ல வரேன், வாக்குச்சீட்டு முறையில தான் நீங்க வந்துட்டு ஒரு fair and free and fair எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியும், இதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றாரு நேரடியாக.
சொல்றது ட்ரம்ப்.
ட்ரம்ப் மோடியை வச்சுக்கிட்டே சொல்றாரு. ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அப்படியே அதை மறைச்சிட்டாங்க. மோடியினுடைய அமெரிக்க பயணமே ஒரு ஃபெயிலியர் அப்படின்றதையே அவங்க சொல்லலை. அவர் என்ன சொல்லிட்டாரு மோடியினுடைய அமெரிக்க பயணத்துல, நீ எதுக்கு வரி போடுறியோ நான் அதுக்கு வரி போடுவேன், உனக்கும் எனக்கும் உனக்கு சாதகமான ஒரு பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் தான் இருக்குது, நான் உன்னுடைய பொருட்களை அதிகமாக இம்போர்ட் பண்றேன், அதற்கு ஈடாக இல்லை, அதுக்கு மிக குறைவாக தான் நீ என்கிட்ட இம்போர்ட் பண்ற, so you export more to me. அதே நேரத்தில் நீ இம்போர்ட் பண்ற என்னுடைய பொருளுக்கும் நீ அதிகமான வரி விதிக்கிற, இது எப்படி நான் சகிச்சுக்க முடியுற போது இவங்களால பதில் சொல்ல முடியல. இவங்களுடைய வரி சாம்ராஜ்யத்தை பத்தி இந்தியர்களுக்கு பதில் சொல்றது இல்லை, அமெரிக்கா கூட பதில் சொல்ல முடியல. அதான் வந்துட்டு என்ன பண்றாங்க, அந்த ஒரு பெரிய ஹார்லி டேவிட்சனா அதுக்கு போட்டிருக்காங்க பத்தி வரி, அதுல கொஞ்சம் குறைக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் ஜுஜிபி கிடையாது அப்படின்ட்டான். இது எங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்னா, அமெரிக்காவினுடைய இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா, எஃப்டிஐன்னு நம்ம சொல்றோமே, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு குறைக்கும். நீ இந்தியாவுக்கு போகாத, போயிட்டு அங்கேருந்து பொருளை பண்றியா, இங்கே கொண்டு வரும்போது நான் இஷ்டத்துக்கும் போடுவேன். அப்போ என்னுடைய சோசன் கண்ட்ரிக்கு நீ போ, வியட்நாமுக்கு போ, சவுத் கொரியாவுக்கு போ, வேற எங்கன்னா போ, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போகாது. போனீங்கன்னா இங்கே வந்துட்டு வரி போட்டு பின்னிடுவேன் நான், then you will not be competitive அப்படின்னு சொல்லிட்டு போட்டுற போறாரு. ட்ரம்ப்புக்கு என்ன அப்படின்னா, அவருடைய நாட்டுடைய எக்கானமியை அவர் தூக்கி நிறுத்தணும், அவருடைய நாட்டு மக்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட்டை கொடுக்கணும். ஸோ அதனால தான் அவர் மற்றவங்களெல்லாம் வெளியேற்றுறாரு. வெளியேற்றிய விதம் தப்பு. அதை இந்தியா சரியாக கண்டெஸ்ட் பண்ணியிருக்கணும். விலங்கு போட்டு வெளில அனுப்புனது, ராணுவ பிளேன்ல ஏற்றி அனுப்புனது, இப்படியே வந்துட்டு சேர்ல உட்கார மாதிரி ஸ்டூல்ல உட்கார்ற மாதிரி உட்கார வச்சு அனுப்புனதெல்லாம் ரொம்ப தப்பு. இவங்க சொல்றாங்களே பெரிய மரியாதை மோடிக்கு இருக்குது வெளிநாடுகள்னா, அந்த மோடிக்கு இருக்கிற மரியாதையும் அது மக்களுக்கு கிடைக்கல.
மோடி இருக்கும்போது தான் ரெண்டாவது ஃபிளைட் கிளம்பிச்சு.
மோதம் நடந்துச்சு. அப்ப நீங்க அதை கவனிக்கணும். அப்போ மோடி போய் என்ன பெற்றாரு அப்படின்னம்னா, நிறைய ஆர்டர் கொடுத்தாரு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் இங்கே மேனுஃபேக்சர் பண்ண எழுநூத்தி இருபது கோடி ஆகும், அது ரைட், ஓகே வாங்கிடுறீங்க. இந்தியா மிசைல் பவர், நீ ஒரு ஏர்கிராஃப்டை, ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸை, ஒரு ஸ்டீல்த் பாம்பரை வச்சு நீ அட்டாக் பண்றதை விட சொல்றேன், நம்மளுடைய டிஆர்டிஓ இவங்கெல்லாம் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள், அவங்க டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய மிசைல் எல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய missiles are most effective, most effective. நீ முந்நூறு கிலோமீட்டர் பிரம்மோஸ்லேருந்து ஆரம்பிச்சு, ரைட்டுங்களா, முந்நூறு கிலோமீட்டர் பிருத்திவி மிசைல் ஆரம்பிச்சு எழுநூறு சொச்சம் கிலோமீட்டருக்கு போகக்கூடிய பிருத்திவி ஒன்று வச்சு வச்சுட்டு நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னம்னா மிக பிரமாதமான ப்ரிசிஷன் டார்கெட்டிங் மிசைல்ஸ். நம்ம அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வரைக்கும் இருக்குது. அக்னி கிளாஸ் ஏவுகணையில் அஞ்சு வரைக்கும் இருக்குது. இது இல்லாத இங்கேருந்து ஆகாஷ் ஏவுகணை இருக்குது, பிரம்மோஸ்.
பிரம்மோஸ்.
பிரம்மோஸ் தான் சொல்லிட்டு சொல்லிட்டேன் நான். அதாவது பார்டரை ஈஸியாக செக்யூர் பண்ணிடலாங்க, இந்தியாவுக்கு எகேன்ஸ்டா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அதை பிரம்மோஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கப்பலுக்கும் படைக்க எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த எழுநூறு கிலோமீட்டர் இதை வந்துட்டு அக்னி ஒன்றை வந்துட்டு நேவிக்கும் கொண்டு போயிட்டோம். ஸோ அந்த மாதிரி நம்மளோட இது வந்துட்டு பவர்ஃபுல். டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு ரஃபாலும் வேணாம், இதுவும் வேணாம். நம்ம ஹெச்ஏஎல் விட்டு டெவலப் பண்ண சொல்லலாம். அது இன்னமும் சிங்கிள் இன்ஜின் ஏர்கிராஃப்டே தான் டெவலப் பண்ணிட்டு இருக்கணுமா? நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவானாவா? போகலாம். அது ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸ் தான். எது இப்போ நம்ம பண்ணுற அந்த அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய தேஜா, அது வந்துட்டு நல்ல ஏர்கிராஃப்ட் தான். It has been prove it's proved, நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பண்ணுறாங்க. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நாட்டினுடைய technical knowhow, development, capacity to fund எல்லாமே இருக்கும்போது நீ போய்ட்டு அமெரிக்காவில் போய்ட்டு ட்ரோனை வாங்குற, எதை வாங்குற, ரஷ்யா கிட்ட போயிட்டு மிசைல் டிஃபென்ஸை வாங்குற, எதுக்கு? எல்லாம் என்னன்னா அமெரிக்கானுடைய எக்கானமியை தூக்கி நிறுத்த. ஸோ ஒரு காம்ப்ரமைஸ், அவ்வளோதான். ஆனால் ட்ரம்ப் எந்த இடத்துலையும் அசைஞ்சு கொடுக்கல. என்ன, நீ வரி போட்டால் நான் போடுவேன், நீ எவ்வளோ பர்சன்டேஜ் போடுற அவ்வளோ அளவுக்கு நான் அடிப்பேன் அப்படின்ற போது, இப்போ இந்தியாவில் காரை மேனுஃபேக்சர் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு அமெரிக்காவில் விற்கிறதுக்கு அப்படின்னும் போது காஸ்ட் அதிகமாகும். ஸோ இப்போ என்ன பண்ணுவான், ஃபோர்டு விட்டுருவான். முன்ன மற்ற மற்றதெல்லாம் கூட இருக்கிறாங்க, எல்லாருமே இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி அமெரிக்கா கொண்டு போனோம்னா டேக்ஸ் அதிகமாகும்டா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவுக்கு போயிடும். நீ எவ்வளோ கொடுப்பீங்க, ரைட், முடிச்சு போச்சு. இந்த நிலையில தான் இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த அப்படியே மறைக்கிறாங்க. மோடியினுடைய பயணம் வெற்றி, மோடியினுடைய பயணம் வெற்றினா எங்கேருந்து வெற்றி, எது அது இந்தியாவுக்கு பெற்று தந்தது? நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி ஒன் விசால இருந்துட்டு அந்த எல் எல் ஒன்னா எல் நைனா அந்த அந்த விசா வரைக்கும் எல்லாத்துலையுமே கை வைக்க போறான் பாருங்க. ஸோ மோடியினுடைய அற்ற ஃபெயிலியர் மறைக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டு அந்த இருபத்தோரு மில்லியன் வாங்கப்பட்டது, அது என்னாச்சு, எப்படி பயன்படுத்துறீங்க? வேற ஏதோ ப்ராஜெக்டுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் திசை திருப்பல். எனவே இதான் உண்மை.
இருபத்தோரு மில்லியன் கொடுத்தோம் அப்படின்னு சொன்ன பிறகு அது பங்களாதேஷ்க்கு டீகோட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லும்போது காங்கிரஸ் வாங்குச்சு அப்படின்னு பிஜேபி குற்றம் சாட்டி ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி அதை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இல்லை அப்படின்னு கிளாரிஃபிகேஷன் வந்த பிறகு நாங்கள் இருபத்தோரு மில்லியன் வாங்கல, ஆனால் வேற ஏழு திட்டங்களுக்கு ஃபண்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது. டாஜியை மீறி டாஜே தப்பா சொல்லிச்சு, பதினெட்டு மில்லியன் கொடுத்துருக்கு, இந்தியாவுக்கு தான் கொடுத்தோம், என் நண்பர் மோடிக்கு தான் கொடுத்தோங்கிற வரைக்கும் திருப்பி மறுபடியும் வந்து ட்ரம்ப் ரீட்ரேட் பண்றாரு. இந்தியா தேர்தலுக்கு காசு வாங்குச்சு அப்படிங்கிறத திருப்பி திருப்பி ட்ரம்ப் சொல்லும்போது இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியும் அதுக்கு எந்த கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல. காங்கிரஸ் ஒயிட் பேப்பர் கேட்குறாங்க, அதை பத்தி சொல்ல. ஃபர்ஸ்ட் வந்த உடனே அது காங்கிரஸ் மேல பழிய போட்டாங்க, இல்லை அது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே எலெக்ஷனுக்கு இல்லை வேற திட்டம்னு மாத்தி ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறாங்கல்ல, இது எப்படி பாக்குறது சார்?
எவ்வளவு தூரம் பாஜக அரசு, மோடி அரசு வந்துட்டு பூடகமாக செயல்படுது அப்படின்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி. ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், நம்மளுடைய ஒவ்வொரு டெவலப்மெண்ட் பிளான்ஸுக்கும் இப்போ உங்களுக்கு ஒப்பிட்டு மன்மோகன் சிங் இருந்த போது அந்த ரெண்டாயிரத்தி நாலு அப்போ மிகப்பெரிய அளவு சுனாமி தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்கா ஆஃபர்ட் சப்போர்ட்.
We said we take care of, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிரதமர் மன்மோகன் சிங். ஆனால் இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னு போஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் போய் நிற்கிறீங்க. இதில் இருக்கக்கூடிய நீங்கள் திட்டங்களெல்லாம் சொன்னோம் அப்படின்னம்னா ஒரே தமாஷா இருக்கும். இப்படி எல்லாமா உள்ளபடியே மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஃபினான்சியல் ஃப்ரண்ட்லேயும் டெவலப்மெண்ட் ஃப்ரண்ட்லேயும் இவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஃபெயிலியர். இது அதுதான் இதெல்லாம் காட்டுது. இருபத்தொரு மில்லியன்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. ரெண்டாவது, எலெக்ஷனியரிங்காக எலெக்ஷனுக்காக நாம் செலவு பண்ணுறது ரொம்ப கம்மி தான். பலருக்கும் தெரியாது, நான் மட்டும் அதை பேசிக்கிட்டே இருக்கிறேன். கடந்த மக்களவைத் தேர்தலுக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது வந்துட்டு முந்நூற்றி எண்பது கோடி தான். ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண்டு முழுவதும் தேர்தலை நடத்துறதுக்கு ஒட்டுமொத்தமாக செலவு பண்ணது ஆயிரத்தி நூறு கோடி தான். அதில் இவிஎம் வாங்குற காஸ்ட்டும் இன்க்ளூடடு. எவ்வளவுதான். இவங்க பெருசாக பேசிக்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு நிறைய செலவாகுதுன்னு. அப்படிலாம் ஆகாது இங்கே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் எதுக்கு நீ இன்னொருத்தன் நாட்டில் இருந்துட்டு காசை வாங்கணும்? முடியாதா? மூவாயிரத்தி எட்டுநூறு கோடிக்கு ஏர்கிராஃப்ட் வாங்கி பிரைம் மினிஸ்டரை கொண்டு போகிறதுக்காக தனி ஏர்கிராஃப்ட் வாங்கி விட்ற உங்களுக்கு இது எம்மாத்திரம். இந்த நாடு நாற்பத்தி நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுது, எம்மாத்திரம். ஆனால் வெளியில் கடன் வாங்குது, பயங்கரமாக கடன் வாங்குது. இப்போ டிசம்பர்லேருந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை அந்த கரன்சி பணம் போதுமான அளவுக்கு புழக்கத்தில் பணம் இல்லை அப்படின்றதுனால நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியை வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இது யாருமே பேச மாட்டேங்கிறாங்க இந்த நாட்டில். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செல் ஆஃப் எல்லாம் வித்துட்டாங்க தங்களை. யாருமே பேச அதிமுக இதுக்கு என்ன கூட்டணி, ஆ விஜய் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு நாளும் இதான் பேசுறாங்க. இதெல்லாம் பேசவே இல்லை. மோடியினுடைய அமெரிக்க பயணம் வெற்றியா தோல்வியா டீட்டெயில்டாக one two three four five பேசுறதே இல்லை. ஏதோ சில தொலைக்காட்சிகளாவது உச்சபட்சமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளருடைய கட்டுரைகளையாவது எடுத்து விவாதிக்கிறாங்க, மற்றவங்க அதையும் செய்யறது இல்லை. ஆனால் ஒன்றும் லோக்கல்ல வந்து கொண்டு the day is not far off. நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வட்டத்தில் திமுக அதிமுக இடையே நடக்கக்கூடிய அந்த போட்டியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது டிவிஷன்ல அதில் ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு இருப்பான்ல, அங்கே அதிமுக திமுக இடையில் பாஜக வளருவதாக சொல்லப்படுகிறதே. காசு சம்பாதிக்கிறதுக்கு இப்படி ஒரு கேவலமாக போவீங்க. இப்ப இதை இதை விவாதிப்பாங்களா? தி ஹிந்துல வந்து இந்த இதை விவாதிப்பாங்களா இன்னைக்கு? நீங்க பாருங்க, யாரும் விவாதிக்க மாட்டாங்க. இவ்வளவு தொலைக்காட்சிகள் இருக்குது, கேப்பபிலிட்டிலாம் இல்லைன்னு சொல்லாதீங்க. இங்க இருக்கிற நெறியாளர்கள் எல்லாம், இங்க இருக்கக்கூடிய டெஸ்கெல்லாம் அந்த கெப்பாசிட்டி நல்லா இருக்குது, ஆனால் விவாதிக்க மாட்டாங்க. அப்ப நீங்க என்ன, மோடியும் மறைக்கிறாரு, இவங்களும் மறைக்கிறாங்க, மக்களை டார்க்னஸ்ல வச்சுக்கிறாங்க. இதுக்காகத்தான் என்ன பண்றது, ஒரு ஒரு இடத்துல பீட்டை போட்டுறது. தாவே காலை எப்படி சொன்னாங்க, அதிமுக எப்படி சொன்னாங்க, ஓனாயி வெள்ளாடு, இதெல்லாம் விவாதிக்க வேண்டியது. இதெல்லாம் நம்ம விவாதிக்க வேணாம். மக்களுக்கு தெரியும் எது ஓனாயி எது வெள்ளாடு அப்படின்ட்டு தெரியாதா?
ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதையே வச்சுட்டு ஓட்ட வேண்டியது. அப்போ உண்மையான அந்த விடயங்கள் எதுவுமே தெரியாத போகுது. நம்ம தான் கான்கிரீட்டா சொல்லிடுறோமே, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியாவிற்கும் அமெரிக்காவினுடைய யுஎஸ்ஏடுக்கும் போடப்பட்டது. அது தேர்தல் ஆணையம் தான் அதுல சிக்னட்டரி, அது தேர்தல் ஆணையத்துக்கு தான் கொடுக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? அவங்க சொல்றாங்க ஓட்டர் டேர்ன் அவுட்டை அதிகரிக்கிறது, வாக்கா வாக்குப்பதிவை அதிகரிக்கிறதுக்காக அமெரிக்கா சொல்லுது. தேர்தல் ஆணையத்தினுடைய பதில் என்ன? நீ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அப்புறம் வா, முதல்ல நீ முதல்ல அக்னி பிரவேசம் பண்ணு.
தேர்தல் ஆணையமே நேற்று தான் ஆணையரே போட்டாங்க. rahul gandhi அதுக்கும் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா ஆமா, அதெல்லாம் அப்படிதான் போடுவாங்க, அப்படிதான் போடுவாங்க. அதான் ஒரு மறைக்கக்கூடிய ரிஜைம் தான் அது. எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஏதோ ஒரு வளர்ச்சி, ஹா பூ மோடி குளிக்கிறாரு பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க நடந்த அந்த விடயத்துல எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னு தெரியாது, எவ்வளவு பேர் காண போனாங்கன்னு தெரியாது. ஒரு விபத்து ஒண்ணு நடக்குது, பெரிய ஒரு விபத்து, மானிட பேரவலம்னு சொல்லலாம். ரயில்ல ஏற போய் ஏற்பட்ட நெரிசல்ல பதினெட்டு பேர் சாகுறாங்க. அது ஒன்பது மணிக்கு நடக்குது, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் உறுதி செய்யப்படுது. There is an accident, there seems to be casualties. இப்படி இல்லாம செய்தியை சொல்லுவீங்க. அட பாவிகளா, மக்களினுடைய உயிர்கள் அல்லவா, எவ்வளவு பேர் காயம் முட்டுறாங்க தெரியாது.
அந்த சம்பவத்துக்கு வந்து துணை நிற்காத டெல்லி போலீஸ் நேற்று பாகிஸ்தானை ஜெயிச்சுட்டாங்க, பக்கத்து நாட்டில் டிவி உடைக்கிற சவுண்ட் வருதுன்னு ட்விட்டர்ல போட்டு உட்காந்துருக்குது டெல்லி போலீஸ் அஃபிஷியல் ஹேண்டில்.
அதான் சொல்ல வரேன். ரெண்டாவது, இந்த நாட்டு மக்களை சொல்லணுங்க, நான் டிவியை நீ பாரு, ஆனா கொண்டாடக்கூடியதா அது? கிரிக்கெட்டை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஐசிசி சாம்பியன்ஷிப்ல வெற்றி பெற்றாங்க அப்படின்னு நீங்க பட்டா சொல்லிங்க, நோ ப்ராப்ளம். ஆனா இந்த ஒரு மேட்ச்ல பாகிஸ்தானுக்கு எதிராக ஜெயிச்சிட்டோம்னு நீங்க கொண்டாடுறது பீச்சில் எல்லாம் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், we are all people. இப்ப உலகத்தினுடைய, இப்போ மோடி கூட நீங்களாம் பேச பெருசா ஒரு உருவகத்தை கட்டமைக்கிறீங்களா, மோடி அவர் என்ன சொல்றாரு? போரால தீர்வு காணக்கூடிய காலம் போயிடுச்சுன்றாரு. I appreciate that. போரால தீர்வு காணவே முடியாது, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ அவர் சொல்றாரு, அது எவ்வளவு எவ்வளவு நுணுக்கமான விஷயம் பாருங்க. அதாவது பாலஸ்தீன அந்த கெரில்லாக்கள் ஹமாஸ் விடுவிக்கிறாங்க பணைய கைதிகளை. விடுவிக்கும் போது அந்த பணைய கைதி என்ன பண்றான், திடீர்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய அவனை வந்துட்டு எல்லாம் போட்டு மூடிக்கிட்டு இருக்கிறான். அவனை கூப்பிட்டு அவன் தலையில முத்தமிடுறான் சந்தோஷமா. அப்புறம் இன்னொருத்தன் தூரத்துல நிற்கிறான், அவனையும் கூப்பிட்டு முத்தமிடுறான். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இடத்துல தீர்வு காண்றதுக்கு வந்துட்டு மக்களை மையப்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் வந்துட்டு உலகத்துல வந்துட்டு தெரியாத ஒரு விடயம் இல்லை. இது பாருங்க, அவன் பாலஸ்தீனன்னு பாக்குறது இல்லை, இவன் வந்துட்டு அவன் இஸ்ரேலி இவ்வளவு காலம் வச்சிருந்தான், இவ்வளவு குண்டு போட்டீங்க, அந்த முன்னூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டரை வந்துட்டு அழிக்காத ஏற்படுத்தாத அழிவு இல்லை அப்படி பண்ணீங்க. ஆனா அவன் எப்படி வந்துட்டு கீறல் கூட படாத அவன் காப்பாத்திருக்கிறான் பாருங்க. இதுக்கு இஸ்ரேலுடைய பதில் என்ன? அப்ப என்ன தெரியுது? நீங்க இஸ்ரேலுடைய அரசு போயிடு, நீ ஹமாஸை விட்டுடு, பாலஸ்தீனர்களும் இஸ்ரேலும் கோஎக்ஸிஸ்டன்ஸுக்கு தயார். அப்ப மக்களால் தீர்வு காண முடியும், அன்பு வழி, அமைதி வழி, அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஆபிரகாம் என்ன சொன்னாரு, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, எல்லாம் அன்புதான், தீர்வு காண முடியும். இங்க இருந்த பிரதமர் வாஜ்பாயா இருந்த போது அவருடைய கொள்கைகளை உற்று நோக்கியவனா ஈழத்துக்கு துரோகம் பண்ணாரு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனதெல்லாம் எல்லாமே ஒரு நேர்மையின் பார்ப்பட்டு அவர் செஞ்சாரு. அவரு இந்த கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர் சிபிஎம்னு சொல்லுவாங்க, அதுல ஒரு முக்கியமா பண்ணாரு. அங்க அவங்களால கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உறவுகளோடு பேச இங்க வரலாம், இங்க இருக்கிறவங்க அங்க போலாம் அப்படின்ட்டு அந்த பஸ் பயணத்தை தொடங்கி வச்சு அதை நடத்தினார். அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்னொரு இடத்துல வந்துட்டு பஞ்சாபினுடைய சீக்கியர்கள் வணங்கக்கூடிய தலம் பாகிஸ்தான்ல இருக்கு, அதுக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த ஒரு காரிடாரை பண்ணாரு. அதாவது அந்த பீப்புள் டு பீப்புள் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு இடம் வந்துட்டு முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்க ஒரு பாகிஸ்தானை போயிட்டு அது ஒரு பிரதர் ஸ்டேட், அது ஏதாவது தோற்கடிச்சதை நீங்க என்ன கொண்டாடுறீங்க? நீங்க இளைஞர்கள், நீங்க நாளைக்கு வந்துட்டு இந்த நாட்டை சுமக்கணும். நீங்க ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, உங்க தலையில தான் வந்து உழப்போகுது அவ்வளவும். நீ அமைதியா இருக்கணும் அப்படின்னம்னா உன்னை சுத்தி அமைதிக்கான முயற்சியில உன் கை இருக்கணும், ஆதரவு இருக்கணும், உன் அரசுக்கு புத்தி கூறக்கூடிய அளவுக்கு கூர்மை, உனக்கு புத்தி கூர்மை இருக்கணும். நீ என்ன இளைஞன், நீ உட்காந்து நடு ரோட்ல கூத்தடிச்சிட்டு இருக்கிற? அதெல்லாம் வாயால சொல்லிட்டு சாதாரணமா போகக்கூடிய விடயம் அதெல்லாம். எண்பத்தி மூணுல நம்ம ஜெயிச்சது மாதிரிலாம் கிடையாது இது, அது வேற. ஃபைனல் ஜெயிக்கும் போது அப்பா நீ கொண்டாடு, நான் வேணாம் இல்லை. இதுக்கெல்லாமா பாகிஸ்தானை தோற்கடிச்சது ஒரு கொண்டாட்டமா?
இல்லை, அது டெல்லி போலீஸ் அஃபிஷியல் ஆண்டு இல்லை.
அப்போ ஆமா, இந்த ஒளி இது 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 ஒரு ஒரு உளவியலையே, உங்களுடைய உளவியலையே சிறுமைப்படுத்தி அரசியலுக்கு சாதகமா கொண்டு போற ஒரு சூழ்ச்சி இது. நீங்க புரிஞ்சுக்கணும். அல்டிமேட்லி நீங்க வந்துட்டு ஒரு மதவாதத்தினுடைய பிடியில சிக்கி சீரழிய போறீங்க. எப்படியாப்பட்ட ஒரு இடம் தான். ஆனா உண்மை என்ன, அமைதி வேணுமா உனக்கு? பல்பு வெங்காயம் இங்க பஞ்ச பஞ்ச பற்றாக்குறை ஏற்பட்ட உடனே நம்ம இறக்குமதி பண்ணது யாரு? பாகிஸ்தான் கிட்ட இருந்துதான். இப்படிதான் நிறைய விஷயம் நடக்குது, புரியுதுங்களா? அப்போ நம்ம ஒண்ணு கவனிக்கணும், நமக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு கொள்வதற்கு நூறு விட இடங்கள் இருக்குது, நூறு வழிகள் இருக்குது. ஆனா நாமளும் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு மதவாதம் ஒண்ணு போதும், ராணுவம் ரெண்டாவது போதும், ரைட்டா? அவங்க கூட வந்துட்டு உட்காந்துடுறாங்க. Director general of military operations D G M A, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. நீ அன்னைக்கு நேரத்தெல்லாம் சுட்டாக்கு மாதிரி இல்லை, அங்கேருந்து வந்துச்சு, இல்லை தப்பார் அன்னி தான் ஃபர்ஸ்ட். உடனே அங்க ஒரு காம்ப்ரமைஸ் ஆகுது. ஏன்னா ஒரு கிராஸ் ஃபயரிங்ல ஒரு குண்டு பட்டுச்சு அப்படின்னம்னா நம்முடைய வீரன் ஒருத்தன் இறக்குறான், அவனோட குடும்பம் அனாதையா, காசெல்லாம் கொடுத்து நம்ம சப்போர்ட் பண்றோம். ஆனா தாம்பத்தியத்தை யாரையா கொடுப்பா? அவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு அன்பை யார் கொடுப்பா? இவ்வளத்தையும் யோசிக்க வேண்டிய மா இளைஞர்களாகிய நீங்கள் வந்துட்டு டப்பா குத்துக்கிட்டு இருக்கிறீங்க பெசன்ட் நகர்லயும் மெரினாலையும். என்ன இதெல்லாம்?
அப்போ உன் அரசியல் எப்படி இருக்கும்? உன் யோக்கியதையே எப்படி இருந்ததுன்னா உன் அரசியல் யோக்கியதை மட்டும் எப்படி இருக்கும்? இளைஞர்கள் சிந்திக்கணும்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.